வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக நவராத்திரி விழா வருகின்ற 26ஆம் தேதி தொடங்குகிறது. இதனையொட்டி Thanjavur இல் பூம்புகார் விற்பனை நிறுவனத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி கோலாகலமாக துவங்கியது. கண்காட்சியை துணை கலெக்டர் கார்த்திக் ராஜா குத்து விளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். இக்கண்காட்சியில் Thanjavur தலையாட்டி பொம்மை, அஷ்டபைரவர்கள், நவகிரகங்கள், தசாவதாரம் set, Ashtalakshmi set, Kuberan set, Girivalam set போன்ற கொலு பொம்மைகளும் ராஜஸ்தான், கொல்கத்தா, புனே, புதுடெல்லி உள்ளிட்ட பிற மாநிலங்களின் பொம்மைகளும் இடம்பெற்றுள்ளன. அனைத்து கொலு பொம்மைகளுக்கும் 10% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. கண்காட்சி வரும் அக்டோபர் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. கண்காட்சியில் 20 லட்சம் ரூபாய் வரை கொலு பொம்மைகள் விற்பனையாகும் என எதிர்பார்ப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டு கொலு பொம்மைகளை வாங்கிச் சென்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் காஞ்சி தேமுதிக மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் மகள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்.
நான் தெளிவா பல முறை பல பிரச்சனைகளை சொல்லிட்டேன். கூட்டணி பற்றிய அறிவிக்கை ஜனவரி 9 கடலூர் மாநாட்டில் அறிவிக்கப்படும். அது ஒண்ணுதான் என்னோட பதில். அது நாங்க சொல்லாததெல்லாம் நான் சொன்னதா பத்திரிகையாளர்கள் போடுறீங்க, அது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க போடணும் அப்படின்னா பிரஸ் என்கிட்ட கேள்வி கேட்கு. நாங்க சொல்லாத ஒண்ண நான் சொன்ன மாதிரி போடுறது, திருச்சி போடுறது தப்பு. அது மன்னிக்கணும். நான் அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு எனக்கு. அது தவறான ஒரு விஷயமாக அது ஸ்ப்ரெட் ஆகுது. நாங்க என்ன பேட்டி கொடுக்குறோம், நாங்க என்ன சொல்றோமோ அதை பிரசுரம் பண்றோம். அதை விட்டு நாங்க சொல்லாததை எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் நீங்களே போட்டு எக்ஸ்ட்ராவா சொல்றது தப்பு. ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். நாங்க சொல்லாததை நாங்க எங்க கட்சி நிர்வாகி கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மிக கண்டனத்துக்குரிய விஷயம். அண்ணனை பத்தி, எடப்பாடியாரை பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி தொலைக்காட்சிகளை பரவுது. அது தவறான ஒரு விஷயம். எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம். அப்போ அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம். அப்போ பேசினப்பட்டதுதான். உடனே என்ன சொல்றீங்க, முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது. அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது. நான் இது வரைக்கும் பேசினது கூட கிடையாது. எங்க கட்சி நிர்வாகிகள் நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம். அதெல்லாம் பிரஸ்ல சொல்ல முடியும். பிரஸ்ல நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க போடணும். அதை தவிர மாற்றி மாற்றி திரிச்சு நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகையாளர்கிட்ட இன்னைக்கு நான் மேல்மருவத்தூர்ல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்கிட்ட பிரஸ் மீட்டுக்கு வராதீங்க இனிமேல்.
நான் வந்து அவ்வளவு தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன். எந்த ஆளு டெய்லி உங்களை கூப்பிட்டு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரஸையும் நான் டெய்லி சந்திச்சுட்டு இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன். இது தவறான ஒரு முன்னுதாரணம், அது தப்பு. நான் அண்ணன் எடப்பாடியாரை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது. இது தவறான ஒரு விஷயம். எங்க கட்சி கலந்து ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவத்தூர்ல இதை நான் பதிய வைக்க. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குன்னா எல்லா இடத்துலையும் நாங்க சொல்றோம். பட் அதுக்கு தீர்வு காண வேண்டியது யார்? தமிழக அரசு தான் தீர்வு காணணும். இன்னைக்கு கொலை கொள்ளை என்பது சர்வசாதாரணமாயிடுச்சு. இது தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேமுதிகவினுடைய கோரிக்கை.
சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியாருக்கு தாரை வார்ப்பதை கண்டித்து கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி தூய்மை பணியாளர்கள் சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 13 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்ததால் போராட்டம் கைவிடப்பட்டது. இன்று காலை தூய்மை பணியாளர்கள் திடீரென சென்னை சிந்தாதிரிப்பேட்டை மே தின பூங்கா முன்பு திரண்டனர். தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த போலீசார் தூய்மை பணியாளர்களை கலைந்து செல்லும்படி அறிவுறுத்தினர். ஆனால் தூய்மை பணியாளர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை படம் பிடித்த பத்திரிகை மற்றும் ஊடகங்களுடன் போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்து வேனில் அழைத்து சென்றனர்.
பேசுறதுக்கு தான் ஒரு பூங்காவுக்கு வந்திருக்கோம். அந்த பூங்கால எங்களை பேச விடாம எங்களை அடிச்சு வண்டியில ஏத்தி எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டா எங்களுக்கே தெரியாதுன்னு போலீஸ் சொல்றாங்க. அப்ப எங்க எங்க தான் கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. இது எந்த இடம்னு கூட எங்களுக்கு தெரியல.
19 பேரை மகளிரை
மொத்தம் 19 பேர் தான் இருக்கிறோம். பெண்கள் 19 பேர் தான், ஒரு ஜென்ஸ் தோழர் கூட இல்ல. நாங்க பெண்கள் மட்டும் தான் இருக்கிறோம். போலீஸை கேட்டா எங்களுக்கே தெரியல, வாங்க வாய முடிக்குன்னு வாங்கன்னு சொல்றாங்க. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல தோழர். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. யாரா இருந்தாலும் எங்களை வந்து எங்க இருந்தா பாருங்க, எங்களை ஃபாலோ பண்றீங்க, எங்களை ஃபாலோ பண்றீங்க.
எங்களை வந்து காப்பாத்துங்க தோழர்.
எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எங்களுக்கு எது ஆனாலும் முழுக்க முழுக்க போலீஸ்காரங்க இந்த 3 நேரம் லேடிஸா ரொம்ப பயமா இருக்குது தோழர்.
முழுக்க முழுக்க போலீஸ் தான் காரணம். எங்களுக்கு ஏதாவது
நாங்க எல்லாருமே எங்க போறீங்கன்னு கேட்டாலும் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. எங்க கூட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்றாங்க.
எங்களுக்கே தெரியாதுன்றாங்க.
எங்களுக்கு பயமா இருக்குது.
எங்க 19 உயிருக்கு இவங்க தான் பொறுப்பு.
தொழிலாளி நாங்க எல்லாருமே 1.5 மாசமா வேலை இல்லாம இருக்கிறோம்.
என்ன ஆனாலும்
நாங்க எல்லாருமே தொழிலாளி வந்து கூடி பேசுறதுக்காக ஒரு பூங்கால கூடி இருந்தோம்.
ரிப்பன் பில்டிங் ஆண்ட போராட்டம் பண்ணோம்ல, நாங்க தான் மாட்டின்னு கூட்டின்னு போறாங்க. எங்களை எங்க கூட்டின்னு போறாங்கன்னே சொல்ல மாட்டேன்றாங்க.
நாங்க காவல்துறை அதிகாரிங்க எங்களை கூப்பிட்டு வெளியில பேசினாங்க. உங்களுக்கு மாற்று இடம் தரோம், நீங்க வந்து போராட்டம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. அவங்க சொன்னவங்க எங்களை ஏமாத்தி எங்களை அராஜக வழியில வந்து அமைதியா இருந்த எங்களை இழுத்து அராஜக வழியில வண்டியில ஏத்தி எங்களை கூட்டிட்டு போறாங்க. எந்த இடம்னு நாங்க கேட்டா அவங்க சொல்ல மறுக்கிறாங்க. நாங்க எல்லாருமே இதுல வந்து 19 பெண்கள் நாங்க இருக்கிறோம். இந்த பதிவை நாங்க வந்து பதிவு செய்யறோம்.
லேடிஸ் போட்டோ, இவங்க போட்டோ.
இவங்க தான் கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க. எங்க போறோன்றது கேட்டாக்கா பதில் சொல்ல மாட்டாங்க. 5 லேடிஸ் போலீஸ், 4 லேடிஸ் போலீஸ் இருக்காங்க.
சொல்ல மாட்டாங்க.
இங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. எந்த இடம்னு கூட சொல்ல மாட்டாங்க. பெசன்ட் நகரம் இது எந்த வழின்னு தெரியல, இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க.
என்ன இடம் பாரு.
19 லேடிஸ் எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. தோழர், எதா இருந்தாலும் நீங்க தான் பொறுப்பு. எங்களுக்கு எது நடந்தாலும் நீங்க தான் பொறுப்பு.
ராஜதந்திரமா பேசி எங்க கிட்ட நைசா மாற்று இடம் தரேன்னு சொல்லி ஏமாத்தி எங்களுக்கு தரேன்னு சொன்ன உடனே நாங்க வெளியில போய் பேசணும். அவங்களுக்கும் நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம் போலீஸ்க்கும். ஆனா போலீஸ் எங்களை ஒத்துழைப்பு கொடுக்கல. ஒரு தூய்மை பணியாளரும் கூட ஒரு மரியாதை இல்லை. எங்களை எப்படி குப்பை மாதிரி போட்டாங்களோ அதே போலதான் போலீஸ் இப்ப எங்களை குப்பை மாதிரி ஏத்திட்டு போறாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்காக பேசுற ஒரு தலைவரை கூட அடுக்கி முடக்கி வச்சிருக்காங்க. நாங்க அவர் ஆதரவு இல்லாம நாங்க ஒண்ணு பேசிக்கிறதுக்காக வந்தோம். எங்களையும் எங்களை வந்து சித்திரவதை பண்ணி அரெஸ்ட் பண்ணி எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியல. இந்த பதவியை பார்த்தவங்க எங்களை தேடி வாங்க, எங்களை ஃபாலோ பண்ணுங்க.
சென்னையில் இருந்து விமானம் மூலம் மதுரை விமான நிலையம் வந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த மாற்றங்களை வரவேற்கிறோம். ஆனால் 8 ஆண்டுகள் கழித்து தங்களுடைய தவறை உணர்ந்த அரசை நான் பாராட்டுகிறேன். 8 ஆண்டுகளுக்கு முன்னால் 1/7/2007 இந்த சட்டத்தை அமுல்படுத்திய போதே இது தவறு, இதை போன்ற பல்வேறு வரி விகிதங்களை வைக்காதீர்கள் என்று அறிவுறுத்தினார். அப்ப தலைமை பொருளாதார ஆலோசகர் திரு அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்களும் இது தவறு என்று அறிவுறுத்தினார். ஆனால் அன்று பிரதமரோ நிதியமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ நாங்கள் சொன்னதை கேட்கவில்லை. பல முறை நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம், பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன். பல தலைவர்கள், பொருளாதார நிபுணர்கள் இது தவறு, இதை திருத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுதாவது அவர்களுக்கு இதை உணர்ந்து தவறுகளை திருத்தியதற்காக நான் நன்றி சொல்கிறேன். 8 ஆண்டுகள் நடுத்தர மக்களை, ஏழை மக்களை கசக்கி பிழிந்தார். இப்ப 12%, 18% 5% குறைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். ஆனால் இத்தனை ஆண்டுகளாக 12%, 18% அதே மக்கள் தானே தந்தார்கள். இன்று 5% பொருத்தம் என்றால் ஏன் போன வருஷம் பொருந்தாது, 3 வருஷத்துக்கு முன்னாடி பொருந்தாது? அவர்களை கசக்கி பிழிந்து அவர்களுடைய பணத்தை எல்லாம் வரியாக வசூலித்து இப்பொழுதாவது அவர்களுக்கு மனம் திருந்தி அறிவு தெளிந்து இந்த வரி விகிதங்களை குறைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை பாராட்டுகிறேன்.